ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ரோலிங்கை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, அடிக்கிற மழைக்கு சுட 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 வெஜிடபிள் பிரியாணி. ஆமாங்க, நம்ம எங்கள் ஊரில் சரியான மழை. அதோடு வந்து பார்த்தோம்னா நல்லா வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறோம்னு சொன்னாங்க. பார்த்தா தக்காளி பாருங்கள், அது தேவையான சோயா பீன்ஸ் ஊற வச்சாச்சு சுடு தண்ணியில். கேரட்டு பீன்ஸ் வெட்டி வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் அடுப்பில் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா போட்டு வதக்கி, அதுக்கப்புறம் அதில் தேவையான மசாலா ஐட்டத்தை கொட்டி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொட்டியாச்சு. கொட்டி நல்லா பெரட்டி இருக்கும்போது நல்லா இஞ்சி பூண்டு போட்ட பின்ன அப்படி தான் மணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச காய்கறிலாம் சேர்த்து அதில் போட்டாச்சு. பாருங்கள், கேரட்டு பீன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சோயா பீன்ஸு அதையும் அப்படியே நல்லா சிறுசு நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. அதை வெட்டாமல் நறுக்காமல் அப்படியே முழுசாக போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அது மேலே லைட்டாக தயிர் ஊற்றி அந்த தயிரையும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, அப்புறம் பார்த்தோம்னா அரிசி ஊற வச்சுட்டோம். பாருங்கள், காப்புடி காப்புடி உலக்கு, அதில் ஒரு உலக்கு அரிசி, ரெண்டு உலக்கு தண்ணி. ஆமாங்க, அந்த சைஸை பார்த்துக்கிட்டோம்னா சைஸை பார்த்துக்கிறங்க. இந்த சைஸில் ஒ ஒரு படி அரிசினா ரெண்டு படி தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, கொதித்து நல்லா முறைய பொங்க கொதித்து வர போகும்போது நம்ம ஊற வச்ச அரிசியை தூக்கி போட்டு, அதுக்கப்புறம் அதை ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சாச்சு. மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அப்படியே நீட்டாக இது வந்துச்சு. அரை வேக்காடில் அரிசி வந்துருச்சு. அதுக்கு மேலே நம்ம வாங்கி வச்ச நெய்யை அப்படியே லைட்டாக மேலாப்பில் பூ போல் தூவி விட்டு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போடுற தம்மு படி போட்டாச்சு. ஆமாங்க, மூடியை போட்டு அது மேலே சுடு தண்ணியை வச்சு தம்மில் போட்டாச்சு. தம்மில் போட்டுட்டு அங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தா அந்த நெய்க்கு அதுக்கு அப்படியே கம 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 கமன்னு சுட சுட அப்படி தான் ஆவி பறக்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், அடித்த மழையை அப்படியே பார்க்க பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரெடியான பிரியாணி எடுத்து வச்சு அப்படியே அந்த சூ மழைக்கு மழையோட சூட் இதுக்கு குளிருக்கும் பிரியாணி சூட்டுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அப்படியே ஆவி பறக்க எடுத்து சாப்பிட்டா அடேங்கப்பா. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆவி பறக்க மழைக்குள்ள சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பாடு உங்களுக்கு சாப்பிட பிடிக்குமா? ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறியா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வரட்டா, பாய்.